என்ன காவலிலே உஷாராகிறியா?
ஆமா, உஷாரா இருக்கிறீங்க.
வந்திருக்கிறவர் உனக்கு என்ன இனியா விளக்கு மருந்து வந்ததையா
வந்திருக்கிறவர் என்ன இனியா சொன்னா தெரியுங்க, தெரியும்.
சொன்னால் தெரியும்.
ஆமாங்க ஐயா, சொல்லலாம் தெரியாதுங்க, சொன்னா தானே தெரியும்.
சொல்லவில்லை என்றால் சொல்கின்றேன்.
ஐயோ சொல்லுங்க.
விளக்கமா கேட்கறியா? யாரும் ஆகாது.
அப்புறம்
மாதவன்
ஐயோ
மதிக்குலம் என்றால் நான் பிறந்த குலம் சந்திர குலம், திங்கள் குலம், மதிகுலம், ஆ அதுதான் நான் பிறந்த குலம்.
மதிக்குலம் என்றால் நீங்கள் பிறந்த குலம் சந்திர குலம், திங்கள் குலம், மதி குலம். ஐயோ, நீங்கள் பிறந்த குலம் சந்திர குலத்திலே உயிர் ஒன்றாக
அப்படி சந்திர குலத்திலே உயிர் ஒன்றாகும், உடல் ஐந்தா வாழ்ந்து வரக்கூடிய
உடல் ஐந்தாக வாழ்ந்து வரக்கூடிய
பாண்டவர்கள் இருக்கின்றார்கள்.
பாண்டவர் இருக்கின்றாங்க இருக்கிறாங்க.
கேள்விப்பட்டுக்கிறியா?
ஐயோ,
அந்த பஞ்ச பாண்டவர்களே அடியேன் நடு பிறந்தவன், நடுவோ நான்.
பஞ்ச பாண்டவர்களே, ஐயோ நடுபிறந்து, ஓ நடுவோ நடுபிறந்து, ஐயோ
ஆ நடு பிறந்த அடியேன் அபதயம் பற்குணன், பார்த்திபன், வில்விஜயன், தனஞ்சயன், கிரீடி, தேடி, சைவசாஸ்திரி, சுபேதவாகனன்.
மாதிரி சூத்திர வாகனம்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
நீதான் சொன்ன என்ன சூத்திர வாகனம்?
ஐயோ, எதுல வாங்கின?
நீ சொன்னீங்க, நீதான் சொன்ன.
வாங்கி எதுல வாங்கின?
போய் போய் அதுல
டேய், சுபேத வாகனன் அப்படின்னா இதுல வாங்கணும்னா
ஓ சுவேத வாகனம்னா எனக்கு சாமி வந்து மதிப்பு
கொடுக்கல, நான் வந்தது கொடுக்கல, அதான் உனக்கு.
என்ன கேட்க ஐயா?
சுபேத வாகனன் கிருட்டிணன் என்று சொல்லக்கூடிய காண்டீபன் இப்படி பலவர் அவதை வளர்த்து
சுவேத வாகனம் கிருட்டிணன் என்று சொல்லக்கூடிய காண்டீபன் அர்ஜுனன் நம்மளை படைத்து நீங்க
அடியேன் ஆள் அழகன் அர்ஜுனன் வருவான்.
ஆனாலாக
என்ன பேரு?
அர்ஜுன பெருமாள்.
டேய் டேய்
அர்ஜுனரே.
ஓ பெருமாள்
ஆமா, இரும்பு அடிச்சுங்கிற வேலை செய்யுங்க.
டேய், ஏண்டா பழப்பாட்டுல போய் இரும்பு அடிக்கிறாளா இவரு?
அவர் தானே சொன்னாரு அர்ஜுன பெருமாள்.
ஆடா பழப்பாட்டுற டேய்.
சரி, இப்பதான் யார் அவன் பாட போறது?
அப்படின்னு நான் சொல்ல.
பட்டல பேர் அப்போ.
ஓ ஐயா
டேய், நீ சொல்றது பெருமாள் இல்லடா, அர்ஜுன பெருமாள் அன்னவர் தான் அடியே.
ஐயா அர்ஜுன பெருமாள். ஓ நீங்கள் தான் அப்படி என்றால்
அப்படி என்றால் ஏன் அவ்வளவு பெருமை?
எத்தனாலுங்க எதனால பெருமை?
ஏன் பெருமை தெரியுமா? ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு அர்த்தங்குது.
ஒவ்வொரு அர்த்தங்க இது இருக்கு ஐயா.
ஆ, அப்படி இருந்தாலும் அடியான் யாருக்கு பிறந்தேன்?
இருந்தாலும் யாருக்கு பிறந்தீங்க?
ஆந்திரவாசியில வந்து வரக்கூடிய தேவருக்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன்.
வாழ்ந்து வரக்கூடிய தேவர்கள்லாம் தலைவன் தேவேந்திரன்
தேவ இந்திரனால் அழைக்கப்பட்ட சுதன் அடியேன் அர்ச்சுனன்.
அழைக்கப்பட்டு சுதன் ஐயா அர்ஜுன பெருமாள்.
சரியா? இப்ப புரிஞ்சுதா?
எப்ப புரியுதுங்க?
வருகிறேன் என்றால் நான் எப்ப மட்டும் என் மக்கள்லாம் பாத்தியா?
வருகின்றார் எப்ப எவ்வளவு நல்லது. அவனுக்கு ஒரு குறை கிடையாது.
ஆ, இந்த மக்கள் மட்டும் இல்லடா, நாளை நீங்க
இது சௌகரியமா இருப்பாங்க, நாளைக்கு சௌகரியமா இருப்பாங்க, நாளானைக்கு வீட்டை தூங்குவாங்க. என்ன வேலை இருக்குதுங்க?
நாளை நீ டேய், நாளை நீ தான் முக்கியமான வேலை இருக்குது.
ஓ ஓ நாளைக்கு தானே அது போய் தானே பேசிடுவாங்க.
நெருப்பு மிதிக்கிற வேலை நீ தானே இருக்குது. ஏழு மணி ஆயா.
அதான் காப்பு கட்டிக்கிறாங்க தெரியுங்க டைம்ல. ஐயா ஐயா ஆமா
டேய் காவல் வருகிறேன் என்றால் நான் எப்பேற்பட்டவன்? என் சாமர்த்தியம் தெரியுமா? நான் யாருக்கு சீடனாக விளங்கியவன்
யாரு?
சந்திரகுலத்திலே எங்கள் நூற்றி ஐம்பதுக்கும் குரு யார் தெரியுமா?
சந்திர குலத்திலே நூத்தி ஐந்து பேருக்கு குரு யாருக்கு?
துரோணாச்சாரியார்.
துரோணாச்சாரியார்.
துரோணாச்சாரியரின் ஆயிரமை சீடன், மானசீக சீடன்.
ஆமா, அருமை சீடன். ஓ, புனித சீடனா?
ஆமா.
ஆஹா, ஏன் உங்கள் குணம்
ஏன் என் குணம், நான் வைராக்கியம் படைத்தவன்.
வைராகப்படுத்தவர்.
ஒரு எண்ணம் வந்துடுச்சு, இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், இதை நாம் அடைய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்.
ஒரு எண்ணம் வந்து விட்டு இதைதான் இதைதான் செய்யணும்னா அடைய வேண்டும். ஒரு மூடு எடுத்துட்டா மூடு முடிவு எல்லாம் ஒண்ணுதான்.
எது முடிவுடா? எடுத்து விட்டார்.
எடுத்து விட்டால்
எந்த தடை வந்தாலும் அது முடிச்சிருவேன்.
என்ன தடை வந்தாலும் முத்துருங்க.
ஏன்னா இது இப்ப இல்ல, குழந்தையிலிருந்தே இருக்கு.
ஓ, சின்ன வயசுல இருந்து ஐயா ஒரு நேரத்திலே குருவானவர்.
ஏன் ஒரு நேரத்திலே எங்கள் குருவானவர் சின்ன வயதானவர் இருக்கும்.
ஆமாங்க.
அப்பதான் வில் பிடிக்க கத்துக்கணும்.
ஓ, வில் பிடிக்க ஐயா பயிற்சி, ஒரு பயிற்சி.
ஆ, அப்போது ஒரு பயிற்சி. திடீரென்று நூற்றி ஐந்து பேரை கூப்பிட்டார்.
திடீரென்று நூத்தி ஐந்து பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு ஆலமரத்திலே பார்த்து வைத்து, ஆமா,
ஒரு ஆலமரத்திலே ஒரு பட்சி வந்திருப்பதை பார்த்து மரப்பட்சி வைத்தார். அனைவரும் வளர்த்தார். அதை தெரிஞ்சு பாத்தீங்களா?
அதோ தேத்து பாத்தியா
அந்த பட்சியை யார் அடிக்கிறாரோ அன்னவருக்கு தனியா ஒரு பரிசு அப்படின்னு சொன்னார்.
யார் அடிக்கின்றாரோ ஒரு பரிசு
சரி என்று அழைத்தார்.
அழைத்து தர்மண்ணா அழைத்து
தர்மன் அழைத்தார். வில்ல பிடி சொன்னார்.
வில்ல வில்ல பிடிங்க
எங்க அண்ணன் வில்லு பிடிச்சார். வில்லு பிடிச்சு, தர்மா உன் கண்ணுக்கு என்ன தெரியுது?
பிடித்து தர்மா உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது?
என்ன சொன்னார் எங்க அண்ணன்? நல்லவர், ஒண்ணும் இல்ல, பாவம் எல்லாம் தெரியாத மனுஷன்.
நல்லது. மனுஷன் என்ன பண்றாங்க?
சரியா?
என்ன என்னடா வயசுல
பாவமான தெரியாது, ரொம்ப நல்ல மனுஷன்.
நல்ல வயது என்ன குருநாதா
என்ன தெரிவித்தார்? குருநாதா, என் கண்ணிற்கு பெரிய ஆலமரம் தெரிகிறது, அதிலே அமர்ந்திருக்கும் எல்லா பார்வையெல்லாம் தெரியுது.
பெரிய ஆலமரம் தெரிகிறது. ஓ, எல்லா வரை தெரியுது.
அப்படின்னா நீ வில் பயிற்சி செய்ய தெரியாத தேர்வான ஆள் கிடையாது.
அப்படின்னா ஓஹோ, நீ இதுக்கு தெரியாத நீ ஓரம் போ, உனக்கு தெரியாது, போ, ஓரம் போ, ஓரம் போ.
எப்படி நீ ஓடுவா வந்துரு வந்துரு வந்துரு. இதை பார்த்து கொண்டிருந்தால் துரியன் அடடா பெரிய அண்ணன் தோத்தார், தர்ம தோத்தார், இப்ப நான் பாருங்க அப்படின்னு வெளில பிடித்தார்.
ஆமா புரியா? ஆஹா, தோத்துட்டார். ஆமா, நான் பாரு பிள்ளை பிடித்து
நேத்திரத்திற்கு என்ன தெரிகிறது துரியோதனா
துரியானா உன் கண்ணுக்கு என்ன தெரியுது?
அப்படின்னு குரு கேட்டதும், ஆஹா ஆலமரம் தெரிந்து சொன்னதான் தப்பு பண்ணுது.
கேட்டதும் ஆஹா, ஓ ஆலமரம் தெரியுதுன்னு
என் அண்ணன் சொல்றான், துரியோதனா என்ன சொல்றான்?
என்ன சொல்கின்றார்?
குருநாதா
குருநாதா
என் கண்ணுக்கு ஆலமரம் தெரியுதான்றார்.
கண்ணிற்கு ஓ ஆலமரம் தெரியுதா?
ஆலமரம் தெரியுது, அதோடு சேர்த்து எங்க தொண்ணூத்தி ஒன்பது தம்பிமார் பாண்டவர் அஞ்சு பேர், குருநாதர் நீங்க எல்லாரும் நின்னுங்க என் கண்ணுக்கு தெரியுது.
தெரியுது. சேர்த்து தம்பிமார் பாண்டவர் அஞ்சு பேர், நீங்க ஓ என் கண்ணுக்கு எல்லாருமே தெரியுது.
ஏய் மடையா, யாரா
டே மடியா டே அப்படின்னு அங்க கேக்குறாரு வாத்தியாரு.
உனக்கு வில் பயிற்சியே வராது போ அப்படின்னார்.
வராது போடா போ அப்படின்னு சொன்னார்.
கடைசியாக என்ன அழைத்தார், கூப்பிட்டார்.
என்ன அழைத்தார்?
அர்ச்சுனா வெளில பிடினார்.
அர்ஜுனா பிள்ளை பிடி
வெளில பிடிச்சேன், குறி வையினார்.
பாரு வைத்து
குறி வைத்தேன். உன் நேத்திரத்திற்கு என்ன தெரிகிறது?
உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது?
ஆலமரம் தெரிஞ்சார்.
ஆலமரம் தெரியுதா?
ஆ தெரியல அப்படின்னு தெரியலன்னு சொன்ன கௌரவாதிகள் சிரிக்கிறாங்க.
தெரியல வாத்தியாரா. எல்லாம் சிரிக்கிறாங்க. ரெண்டாயிரம் புள்ளி ஆகுதுங்க.
இதே ஒரு ஆலமரம் இருக்குது, இது கண்ணுக்கு தெரியலன்றானே ராஜா வாங்கி கட்டி போறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்க.
கண்ணுக்கு தெரியலையே. ஆமா, பின்னால சிரிக்கிறாங்க.
சரி வேற என்ன தெரியுது?
வேற என்ன தெரியுது?
அந்த பறவையாவது தெரியுதானே?
பரவ தெரியுதோ?
ஆ பறவையும் தெரியல அப்படின்னு சிரிக்கிறாங்க.
தெரியல.
சரி உன் கண்ணுக்கு என்னதான் தெரியுது என்றார்.
ஓ உங்க கண்ணுக்கு என்ன தெரியுது?
குருநாதா எதுவும் தெரியல, நேரா இருக்கும் அந்த ஆலமரத்திலே அமர்ந்திருக்கும் பட்சியோட கண், கண்ணிலே இருக்க கருவிழிதான் நான் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறேன்.
குருவே, ஆமா அமர்ந்திருக்கு கண்ணு. ஓ அந்த கருவிழி தான் தெரிகிறது.
எது கண்ணுல?
கருவிழி கருவிழி அதுதான் தெரியுது வாஜாரே.
ஆ அதான் தெரியுது பாரு. சபாஷ் நன்றாக பணம் என்றார். பிடித்தார் பாணத்தை. அழகான பட்சி கண்ணிலே கருவியை சென்றது.
கண்ணிலே ஆமாங்க, அப்பயே முடி வந்துட்டார்.
அப்பதான் முடிவெடுத்தார். இந்த நூத்தி அஞ்சு பேரிலே இவன் தான் சரியான ஆள்.
நூத்தி அஞ்சு பேரிலே. ஆமா, சரியான ஆளுங்க.
ஏன்னா இவனை மாதிரியே வில் பயிற்சியிலே சிறந்தவன் எவனுமே இருக்க போவதில்லை, பிறக்க போவதும் இல்லை.
யாரும் இருக்க போறதில்லை. ஆமாங்க ஐயோ, எப்படி அப்படிலாம் வளர்த்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து ஐயோ
என்னவன் நான் எப்படி வளர்க்கிறேன் என்று என்ன அப்படிலாம் வளர்த்தார். ஆமா பயிராக வளர்த்தவன் தான். ஏன் நான் என்ன வேலை செஞ்சுக்கிறேன் தெரியுமா?
ஏங்க என்னென்ன வேலை?
எப்பேற்பட்ட பெரிய வேலை செய்கிறேன்.
என்ன வேலை?
பரமசிவ நான் பார்த்து காவல் இதே ததியாக காட்டிலே காலம் கழித்தோம்.
சரியாக காட்டிலே களத்தை எடுத்தீங்க.
ஏன் துரியன் செய்த கொடுமை.
யாரால? பொறுமையில.
காட்டுக்கு போனோம்.
ஆமாங்க ஐயா.
காட்டிலே வியாசர் வந்தார், பார்த்தார்.
காட்டிலே வேசர் வந்து வந்து வந்தவரையே
பாண்டவரே, பிற்காலத்திலே போர் வரும்.
போய்.
அதுக்குன்னா ஜெயிக்கணும்னா பரமசிவத்தில் இருக்கும் பாசுபதாஸ்திரம் வாங்கி வாருங்கள் சொல்ல தவத்திற்கு சிறந்தவர் தங்களை எனக்கு விடுத்தார்.
ஆமாங்க ஜெயிக்கணும். பரமசிவத்தில் இருக்கும் வாங்கி வாருங்கள் சொல்லு. உங்களை நியமித்து சென்று
நான் சென்று அரிதான தவம் செய்து அன்னவர் கரத்திலே இருக்கும் பாசுபதாஸ்திரம் கணையை பெற்று வந்தேன்.
அரிதான தவம் செய்தீங்க. ஆமா பாசுபதாத்திரம் ஓ பெற்று வந்தீங்க.
பெற்று வந்து பாத்தியா இப்ப என்ன நடக்குது உலகத்திலே?
ஆமா ஐயா எங்கே உலகத்திலே சண்டை.
சண்டை எங்களுக்கும்
போர் நடக்கிறது, மகாபாரத போர்.
ஆமா
எங்களுக்கும் கௌரவருக்கும் சண்டை நடக்கிறது.
சண்டை நடக்கிறது.
நேற்று வரையிலும் பதினஞ்சு நாள் யுத்தம்.
நேற்று வரை பதினஞ்சு நாள் முதல் நாள் தோல்வியே
முதல் நாள் எங்களுக்கு தோல்வி, மீதி நாள்ல வெற்றி முகம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்து கொண்டே வரீங்க.
ஆமா, ஆ வந்துதான் இருக்குது.
ஒரு நாள் அப்படிதான் ஐயா.
இன்று பதிமூன்றாம் நாள் என்ன செய்வதென்று புரியவில்லை.
பதிமூணாம் நாள் சண்டை ஒன்றும் புரியலைங்க. ஆமா அவன் ஜாலித்தால் வந்துருவான்.
மாமா அழைத்தார் வருவாரா?
வருவா.
கோபாதிகாரி